அண்ணாமலைன்னு ஒருத்தர் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்னாரு. இப்ப அண்ணாமலை எங்க இருக்காருன்னு தெரியல, தேடிட்டு இருக்காங்க பூத கண்ணாடி வச்சுக்கிட்டு. பாஜகவை முழு முதலாக எதிர்ப்பது நாம் தமிழர் கட்சி தான் முழுசா. இன்னைக்கு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் வேட்பாளராக மோடி அறிவிக்கப்பட்ட போது சென்னையில நடந்த நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழுவுல மோடியை இனப்படுகொலை ஆளர் என்று பேசிய ஒரே அரசியல் கட்சியின் தலைவர் அண்ணன் சீமான் தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க பரப்புரை பண்ணிருக்கோம் பாஜக குதிரை. ஆனா என்ன முத்திரை குத்துறது? பாஜக பி டீம். நானும் ஒரு அஞ்சு வருஷமா கூட்டிக்கிட்டு இருக்கேன். திமுகவுல சிறந்த பேச்சாளர் யாரை கெடுத்துறியோ, தமிழன் பிரசன்னாவா இல்ல விசிகாவை சேர்ந்த ஷானவாசா, யாராவது ஒருத்தர் கூட்டு வா. யார் பாஜகவின் பி டீம்? ஒரே மேடையில விவாதிப்போம். தொலைக்காட்சியிலேயே விவாதிக்கலாம், திறந்தவெளி பொதுக்கூட்ட மேடையா விவாதிக்கலாம், விவாதிப்போம் வா. இன்றைக்கு பில்கிஸ் பானுங்கிற ஒரு சகோதரி நீதி கேட்டு நிற்கிறா. பில்கிஸ் பானு, அந்த பில்கிஸ் பானுவை வன்கொடுமை செஞ்சு அவள் குழந்தையை கொன்னு குடும்பத்தாரை கொன்னு எல்லா நரவெட்டையும் செஞ்சது ஆர் எஸ் எஸ் பாஜக. அந்த குஜராத் இனப்படுகொலையின் போது பாஜகவோடு கூட்டணி இருந்த ராம்விலாஸ் பாஸ்வான் இந்த இனப்படுகொலை சகித்துக் கொண்டு இருக்க முடியாது என்று கூட்டணியை விட்டு வெளியே வந்தார். வரலாறு. பாஜகவோடு கூட்டணி இருந்த சந்திரபாபு நாயுடு, பாஜகவோடு கூட்டணி இருந்த மம்தா பானர்ஜி, இவங்க எல்லாம் கூட குறைந்தபட்சமான கண்டனத்தை பதிவு பண்ணாங்க. குறைந்தபட்ச கண்டனத்தை கூட பதிவு செய்யாது அன்றைக்கு அது அந்த மாநிலத்தோட உள் விவகாரம், நாம் தலையிட முடியாது என்று சொன்னது கருணாநிதி. அது மட்டுமில்ல, நூத்தி எண்பத்தி ஆறுங்கிற பிரிவின் கீழே பார்லிமெண்டத்துல மோடியை பதவி நீக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு வாக்கோடு போடக்கூடிய விவாதம் நடக்குது. அந்த வாக்கெடு போடக்கூடிய விவாதத்துல திமுகவை சேர்ந்த பன்னெண்டு பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் மோடிக்கு ஆதரவாக வாக்கு செலுத்துறாங்க. இது எல்லாம் முடிஞ்சிருது. முடிஞ்ச பிறகு மோடி சொல்றாரு, என்னோட புகழுக்கு வந்து ஒரு இழுக்கு வந்துருச்சு, அதனால குஜராத் கௌரவ யாத்திரை அப்படின்னு யாத்திரை நடத்துறேங்கிறது. குஜராத் கௌரவ யாத்திரை. அந்த குஜராத் கௌரவ யாத்திரையில பங்கேற்று மோடியின் கரத்தை குலுக்கி திமுகவோட ஆதரவை சொன்னது யார் தெரியுமா? இதே அதிராம்பட்டினத்தை வாழக்கூடிய மக்கள் வாக்கு செலுத்தி ஓட்டு போட்ட எஸ் எஸ் பழனிமாணிக்கம். மோடியோட கரத்தை குலுக்கியது எஸ் எஸ் பழனிமாணிக்கம். மறுத்து சொல்லு, பொய் சொல்றோம், தப்பா சொல்றோம் சொல்லு. என்னைக்கு திமுக உறுதிப்பாட்டோட இருக்கேன்? திமுகவுக்கு என்ன கோட்பாடு இருக்கு, என்ன கொள்கை இருக்குது? நாம குஜராத் கலவரத்தை பேசுறோம், அதே சமயத்துல நாம் மறக்க கூடாத இன்னொன்று கோயமுத்தூர் கலவரம். கோயமுத்தூர் கலவரத்துக்கு யார் காரணம்? கருணாநிதி. கருணாநிதிங்க. சாலையில மூணு இஸ்லாமிய இளைஞர்கள் போறாங்க. மூணு இஸ்லாமிய இளைஞர்கள் சாலையில ஒரே வாகனத்துல. அங்க போக்குவரத்து காவலருக்கும் அவருக்குமான அவங்களுக்குமான ஒரு வாய் தகராறு ஆகுது. பிறகு மூணு பேரையும் காவல் நிலையத்துக்கு கூட்டு போறாங்க. காவல் நிலையத்துல செல்வராஜுங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி கடுமையா நடந்துக்கிறாரு. அதனால விரக்தி விட்டு வெறுப்புட்டு அந்த இளைஞர்கள் வந்து அந்த செல்வராஜுங்கிற காவல்துறை அதிகாரியை கொன்னுறாங்க. கொன்னுறாங்க, நடந்து முடிஞ்சிருது. இதுக்கு பிறகு கோயம்புத்தூர்ல முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பங்கேற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்துறாங்க. யாருன்னா காவல்துறை அதிகாரி மாசான முத்துங்கிற ஒருத்தர் வந்து நடத்துறார். அந்த பேரணிக்கு முன்பாக ஆலோசனை கூட்டம் நடக்குது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றது யார் தெரியுமா? ராமகோபாலன். அந்த பேரணியில பங்கேற்றது யார் தெரியுமா? அர்ஜுன் சம்பத்து. அந்த கலவரத்தின் மூலமாக, அந்த பேரணி மூலமாக திட்டமிட்டு கோயம்புத்தூர்ல கலவரத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த கலவரத்தின் மூலமாக இஸ்லாமிய மக்களோட கடைகள், உடைமைகள், வணிக வளாகங்கள் எல்லாம் சூறையாடப்படுது. ஒட்டுமொத்தமா ஐநூறு கோடி இழப்பு, ஐநூறு கோடி இழப்பு, இருபத்தி நாலு பேர் செத்து போறாங்க அந்த கலவரத்துல. அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி வருத்தம் தெரிவிக்கல. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துல ஆடுகளுக்கெல்லாம் நோய் வந்து ஆடுகள் செத்து போகுது கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துல. அந்த மேட்டுப்பாளையத்துக்கு போய் அந்த செத்து போன அந்த ஆடுகளுக்கு என்ன வியாதின்னு பாக்குறாரு யாரு? கருணாநிதி. ஆனா ஒருபோதும் செத்து போன இருபத்தி நாலு இஸ்லாமிய குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்லுங்க. அந்த கோயம்புத்தூர் கலவரத்துல செத்து போனவங்க குடும்பத்துக்கு எந்த நீதியும் கிடைக்கல. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு ஆயுத போராட்ட வடிவத்துல நம்பிக்கை கொண்ட ஒரு சில ஒரு சில சிலர் வந்து இஸ்லாமியர்கள் வந்து அவங்க வந்து குண்டு வெடிக்கலாம், அந்த மாதிரி செய்யலாம்ங்கிற முயற்சி பண்றாங்க. இந்த மாதிரி முயற்சி நடக்குதுன்னு போய் அன்னைக்கே காவல்துறைக்கு சொன்னது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம். இது போல சதிச்செயல் ஈடுபடுறாங்க, இது தேவையற்றது, அவங்க தடுத்து நிறுத்துங்கன்னு தமுமுக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் போய் காவல்துறைக்கு சொல்லுது. அன்னைக்கு காவல்துறை நினைச்சிருந்தா தடுத்திருக்க முடியும், ஆனா தடுக்கல. அவன் என்ன வேலை செஞ்சான்? அத்வானி போற வழியில இருந்த குண்டை மட்டும் எடுத்தான். அத்வானி போற வழியில இருந்த குண்டை எடுத்துட்டான். காவல் நிலைய சுற்றுச்சுவர் இருக்கு பாருங்க, சுவர், அதுல இருந்த குண்டை எடுத்துட்டான். காவலர்கள் தங்கக்கூடிய இடம் இருக்கு பாருங்க, அங்க இருந்த குண்டை எடுத்துட்டான். ஆனா பொதுமக்கள் சாகட்டும் விட்டுட்டான். ஏன்னா பொதுமக்கள் செத்தால்தான் இஸ்லாமிய சமூகத்தின் மீது பழிவிடும், குற்ற பரம்பரை போல இஸ்லாமிய மக்களை நடத்தலாம்னு திட்டமிட்டு குண்டை வெடிக்க விட்டான். விளைவு இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமிய மக்கள் குற்ற பரம்பரை போல பழி சுமத்தப்படுறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை! தமுமுக இருக்குது, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம். அதோட வரலாற்றை எடுத்து படிங்க. தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு தமுமுக தொடங்கப்பட்டது, தொண்ணூத்தி அஞ்சு. தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிப்பு நாள் அன்னைக்கு ஆளுநர் மாளிகைக்குள் இருக்கக்கூடிய மாளிகையில ஆளுநர் மாளிகைக்குள் இருக்கக்கூடிய சும்மா மசூதியில போய் மசூதியில போய் சும்மா தொழுகை கூட்டம் நடத்த போறோம், எங்களுக்கு நீதி வேணுங்கிற ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம் அப்படின்னு தமுமுக கேக்குது தொண்ணூத்தி ஆறுல. கேட்ட உடனே கருணாநிதி என்ன சொல்றாரு? தீவிரவாதிகள் எல்லாம் நுழைய திட்டமிடுறாங்க, அப்படி நுழைஞ்சாங்கன்னா கடும் நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற. ஆளுநர் மாளிகைக்குள் இருக்கக்கூடிய மசூதியில போய் சும்மா தொழுகை கூட்டம் நடத்தி அறவழியில ஒரு ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். அதுக்கு என்ன சொல்றாரு? தீவிரவாதிகள் எல்லாம் நுழைய பார்க்கறாங்கிறாரு கருணாநிதி. இது தொண்ணூத்தி ஆறுல. சரி, தொண்ணூத்தி ஏழுல என்ன பண்ணலாம்னு தொண்ணூத்தி ஏழுல டிசம்பர் ஆறு அன்னைக்கு இடஒதுக்கீடு கோரி, பாபர் மசூதி இடிப்புக்கு நீதி கோரி ஒரு மாநாடு, ஒரு பேரணி தொண்ணூத்தி ஏழுல. அந்த ஆண்டு நடத்த அனுமதிக்க முடியாது என்று மறுக்குது திமுக. பிறகு தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டுலையும் மறுபடியும் அதே டிசம்பர் ஆறு அன்னைக்கு பேரணி மற்றும் மாநாடு, அதுக்கு அனுமதி மறுக்குது. தமுமுகவோட மாநாட்டுக்கு திமுக அனுமதி மறுக்குது. பிறகு தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் ஆறுன்னு வச்சா அனுமதி தர மாட்டேங்கிறாங்க, தேதியை மாத்திக்கலாம்னு ஜூலைக்கு மாத்துறாங்க. அந்த ஜூலைக்கு மாத்துகிற போதும் கூட தமுமுக காரங்க மீது அடக்குமுறை ஏவி அனுமதியை மறுக்கிறது திமுக. அப்ப என்ன பண்ண தெரியாம அன்னைக்கு தமுமுக நிர்வாகிகள் எல்லாம் கூடி கடைசி என்ன பண்றாங்க, ஜெயலலிதா அம்மையாரை கூப்பிட்டலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படி முடிவெடுத்துதான் ஜெயலலிதா அம்மையாரை கூப்பிடுறாங்க. அந்த கூட்டத்துல தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து நான் ஒரு தவறு பண்ணிட்டேன், இனிமே எந்த காலத்தையும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு பேசுறது அந்த கூட்டத்துல தான். அந்த கூட்டத்துல ஜெயலலிதா கூப்பிட காரணமே கருணாநிதி கொடுத்த குடைச்சல் அடக்குமுறை. இந்த வரலாற்றை மறுக்க சொல்லு யாராவது ஒருத்தர். இந்த திமுக எப்படி நண்பனா மாறின? எப்படி? ரொம்ப எல்லாம் போக வேண்டாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி டெல்லிக்கு போனார்ல ஐயா ஸ்டாலின். எதுக்கு? நான்காண்டு காலமாக பங்கேற்காத நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றார். அதுல தமிழ்நாட்டுக்கு நிதி வேணும்னு கேட்டாரு, ஒத்துக்கிறேன். ஆனா அதுல மோடியை நோக்கி ஸ்டாலின் சொன்ன ஒரு வார்த்தை தெரியுமா? நாட்டை வளர்ந்த நாடாக மாற்றுகிற, நாட்டை வளர்ந்த நாடாக மாற்றுகிற பிரதமரின் தொலைநோக்கு பார்வை பாராட்டத்தக்கது. சொன்னது யார்? இந்த ஸ்டாலின். மோடி வந்து நாட்டை வளர்ந்த நாடா மாத்தாரா? யார் சொல்றா? ஸ்டாலின். குஜராத் இனப்படுகொலையை விளக்கக்கூடிய ஆவணப்படம் வந்துச்சு, பிபிசி வெளியிட்டுச்சு. பிபிசி குஜராத் படுகொலையை விளக்கக்கூடிய ஆவணப்படம். அந்த ஆவணப்படத்தை கேரளாவில திருட முடிஞ்சுச்சு, மகாராஷ்டிராவில திருட முடிஞ்சுச்சு, டெல்லியில திருட முடிஞ்சுச்சு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் திருட முடியல. திருட விடாம பாத்துக்கிட்டது இதே திமுக அரசு. மோடியை அம்பலப்படுத்தக்கூடிய பிபிசி வெளியிட்ட அந்த ஆவணப்படத்தை திருட முடியல. ஆனா இஸ்லாமிய மக்களை தவறாக சித்தரிக்கக்கூடிய கேரளா ஸ்டோரிங்கிற படத்தை காவல்துறை அனுமதியோடு திரையிட்டது திமுக. யாரு பாஜக எதுக்குற? எங்க பாஜக எதுக்குற நீ? உதயநிதி சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டாராம். சனாதன ஒழிப்பு போராளி உதயநிதிக்கு சனாதனம்னு என்னன்னு தெரியுமாடா? முதல்ல மாநாடு, சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு தமிழ்நாடு கலை இலக்கிய முற்போக்கு அந்த அமைப்பு நடத்துறாங்க. மாநாட்டுக்கு போறாரு. போன உடனே என்ன பேசுறது இப்படி பாக்குறாரு, சனாதன ஒழிப்புன்னு போட்டிருக்கு. அப்ப பேசி விட்டுருவோம். டெங்கு ஒழிக்கிறது போல, மலேரியா ஒழிக்கிறது போல சனாதனத்தை ஒழிக்கணும்ட்டாரு. டெங்கு மலேரியா ஒழிக்கணும்னா கொசு மருந்து அடிச்சா கொசு ஒழிஞ்சு போகும், ஒழிஞ்சு போகும். சனாதனத்தை கொசு மருந்து அடிச்சா ஒழிப்பேன். சனாதனம் என்னன்னு சொல்லணும்டா. பிறப்பின் வழியே உயர்தாழ்வு கற்பிக்கிற அந்த நிலைப்பாடு, அந்த கோட்பாடு அது மாறாது என்பதுதான் சனாதனம். அந்த பிறப்பின் வழியே உயர்தாழ்வு கற்பிக்கிற அந்த கோட்பாடு என்ன? அதுதான் ஜாதி. இந்த கேடு கெட்ட சாதி. அந்த சாதி எங்க இருக்கு? இந்து மதத்துல இருக்கு. ஆனா உதயநிதி என்ன சொல்றாரு? நான் எந்த மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லல, இந்து மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லல, எல்லா மதத்தையும் சொன்னங்கிறாரு. எல்லா மதத்தையும் சொன்னா இஸ்லாத்து சனாதனம் சனாதனம் இருக்கா? கிறிஸ்தவத்து சனாதனம் இருக்கா? சனாதனம் என்றாலே இந்து மதம் தான். ஏன்னா பிறப்பின் வழியே உயர்வுதாழ்வு கற்பிக்கிற அந்த கோட்பாடு இஸ்லாத்துல இல்ல, கிறிஸ்தவத்துல இல்ல, இந்து மதத்துல மட்டும்தான் இருக்குது. அப்ப அதை பத்தி தெளிவான தீர்க்கமான பார்வை இல்லை. ஆனா அவர் சனாதனத்தை ஒழிக்க போறாரு. எங்க எதிர்க்க போகுது பாஜகவை திமுக? படத்துல திரைப்படத்தை பாக்குறப்ப எம்ஜிஆரும் நம்பியாரும் பயங்கரமா சண்டை போடுவாங்க. எம்ஜிஆரை பார்க்கிற பொதுமக்கள் சொல்லுவாங்களாம், எதுக்கும் இந்த நம்பியார் பேல்ட்ட நீ வந்து கொஞ்சம் இதாரு, சுதானமா இரு, அவன் உன்னை கொன்னு விடுவான் அப்படின்னு. படத்துல வந்து எம்ஜிஆரும் நம்பியாரும் பயங்கரமா சண்டை போடுவாங்க. நிஜத்துல பக்கத்துல உட்கார்ந்து பேசக்கூடிய தோழர்கள், நண்பர்கள். அது மாதிரி பாஜக எதிர்ப்போம், மோடி எதிர்ப்போம், எல்லா வேஷமும் கட்டுவான் திமுக. ஏன்னா இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களோட வாக்கு, அந்த வாக்கு பிச்சைக்காக எதை வேணாலும் செய்வான். ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் முரசொலி மாறன் வந்து சாகுற வரை பாஜகவோடு ஒட்டி கொண்டிருந்தது திமுக. ராமகோபாலன் பேச்சுக்கு மாற்று பேச்சாக, மறு பேச்சாக அண்ணன் பழனி பாபா எண்பத்தி ஒன்பதுல பேசுறாங்க. அதுக்காக ராமகோபாலனை எதிர்த்து பேசுறதுக்காக அண்ணன் பழனி பாபா மேல தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பாய்ச்சியது கருணாநிதி. இந்துக்களுக்கு ஆபத்து, இந்துஸ்தானத்துக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை ராமகோபாலன் எழுதுறாரு. அந்த புத்தகத்துக்கு ஒரு மறுப்புரை எழுதுறாரு அண்ணன் பழனி பாபா. மீண்டும் ஒரு முறை அண்ணன் பழனி பாபா மேல தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பாய்ச்சியது இதே கருணாநிதி தான். அந்த பழனி பாபாவோட ஜிகாத் கமிட்டிக்கு தடை போட்டதும் இதே கருணாநிதி தான். சுதந்திர இந்தியாவில மூன்றே இயக்கம் தான் இருந்துச்சு, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக் தான். தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவர்கிற பொறுப்புல காகிதம் இல்லத்து இருந்தாரு. அந்த முஸ்லீம் லீக்கை பல துண்டாக உடைச்சு ஒண்ணுமில்லாம ஆக்குனது கருணாநிதி. முஸ்லீம் லீக்கை உடைச்சு சிதைச்சது கருணாநிதி. நான் இறந்தாலும் முன்னூறு ஆண்டு ஆனாலும் சரி முஸ்லீம் லீக் இருக்கும்னாரு. யாரு? தாத்தா காயிதே மில்லத்து. அந்த முஸ்லீம் லீக்கை உடைச்சு நொறுக்கிட்டார் கருணாநிதி. உடைச்சு நொறுக்கி அப்துல் சமது, அப்துல் லத்தீப்புங்கிற ரெண்டு பேர் தலைமையில பிரிச்சு விட்டு கடைசியில அந்த அப்துல் லத்தீப்ப பாஜகவோட இவர் போறப்ப அப்துல் லத்தீப்பையும் கூப்பிடுறாரு. அப்ப காயிதே மில்லத்தோட வாரிசா அப்துல் லத்தீப் சொன்னாரு, பிறை கொடியை தூக்கின என்ன கருப்பு சோப்பு கொடியை தூக்க சொன்னீங்க, நான் தூக்குனேன், கடைசியில பாபர் மசூதி இடிச்ச காவி கொடியை தூக்க சொல்றீங்களே என்ன நியாயம் என்று கேட்டுவிட்டு வெளியேறினார். அதுக்கும் பிறகும் அந்த முஸ்லீமுக்கையும் உடைச்சார் கருணாநிதி. இது வரலாறு. அந்த திமுகவையும் அந்த கருணாநிதி எப்படி நம்புறீங்க? எப்படி நம்புறீங்க? காயிதே மில்லத்தோட முதுகுல கொத்துனா வரலாறு இது. உங்களை வாக்குக்காக பயன்படுத்துவேன். உங்கள் பிள்ளைகள் வாக்குக்காக வரல. முதல்ல உங்க பிள்ளைகளை இந்த பாஜக பி டீம், சங்கி இது மாதிரி முத்திரை கொத்த நிறுத்துங்க. ரொம்ப வலிக்குது, ரொம்ப வலிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், கோயம்புத்தூர்ல எஸ்டிபி நடத்தின ஆர்ப்பாட்டத்துல நான் பங்கேற்று பேசுறேன். பாபர் மசூதி இடிப்புக்கு எதிராக பேசுறேன். பேசுனது முழுக்க பாஜகவுக்கு எதிராக பேசி ஆறு மாசம் கழிச்சு வழக்க போடுறான் என் மேல. ஏன் வழக்க போடுறேன்? போட்டது இந்த அரசாங்கம். ஏன்னா இங்க வந்து இவன் பேசுவான் பாஜக எதிர்ப்பு, சனாதன ஒழிப்பு, மதவாத எதிர்ப்புன்னு பேசுவான். ஆனா பாஜகவோட மறைமுகமாக கூடி குழவுவான். இந்த பாஜக இந்திய பெருநிலத்திலேயே அவன் திணறக்கூடிய ஒரே நிலம் தமிழ்நாடு தான். சான்று என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், அத்தனை தேர்தலிலும் பாஜக மண்ணை கவி இருக்கிறது. இன்னைக்கு அதிமுக பாஜக கூட போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் அதிமுக கூட்டணியில தான் பாஜக அங்க வச்சுச்சு. எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அன்னைக்கு பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் வாக்கு கேட்கிற போது மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு தமிழ்நாட்டுல ஓட்டு கேட்கலங்க. மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு ஓட்டு கேட்காம அவன் எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தை போட்டு ஓட்டு கேட்டான். ஏன் மோடி படத்தை அமித்ஷா படத்தோட போனோம்னா விழுற ஓட்டும் விழாம போயிரும்னு பாஜக காரனே மோடியும் அமித்ஷாயும் புறக்கணிச்சான். இதான்டா தமிழ்நாடு, இதான் தமிழ்நாடு. போன வாரம் நயினார் நாகேந்திரன் பாஜகவை சேர்ந்த நிர்வாகி சொல்றாரு, நாங்க போய் ஓட்டு கேட்டோம்னா சோறு கூட போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம்னு சொல்றாங்க. நாங்க என்ன பண்றோங்கிறது? ஓட்டு கேட்டு போனா வாங்க சாமி சோறு கூட போடுறோம், ஆனா ஓட்டு மட்டும் கேட்காதீங்க, ஓட்டு போட மாட்டோம். எதுக்கு பாஜக, எதுக்கு ஆர் எஸ் எஸ்? இந்துக்களை வீதிக்கு வாருங்கள். என்னடா புதுசா வீதிக்கு வர்றது? எப்ப பாஜக ஆட்சிக்கு வந்துச்சோ ஆனா இந்து என்ன இஸ்லாம் என்ன கிறிஸ்துவம் என்ன எல்லாரும் வீதிக்கு தாண்டா வந்துட்டான். இந்துக்கள் நாமெல்லாம் இந்துக்கள். யாரா இந்து? யார் இந்து? இதே தஞ்சாவூர்ல, இதே திருவாரூர்ல, இதே நாகப்பட்டினத்துல காவிரியில தண்ணி கிடைக்காம வாடிய பயிரை கண்டு வாடி போய் விவசாயி செத்து விழுந்தானடா. விவசாயி செத்த போது இந்துக்கள் செத்தார்கள் என்று என்றைக்காவது பாஜக பேசியது உண்டா? இல்லை. இந்தியாவின் கூட்டு மனசாட்சிக்காக அப்சல் குருவுக்கு தூக்கு என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய கோடிக்கணக்கான இஸ்லாமிய மக்களின் கூட்டு மனசாட்சி பாபர் மசூதியை இடிச்சு தகர்த்த அத்வானிய தூக்கில போடணும் சொல்லுது. போட்டுவியா? ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை துள்ள துடிக்க படுகொலை செஞ்ச நரேந்திர மோடியை தூக்கில போடணும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களின் மனசாட்சி சொல்லுது. போட்டுவியா? போட்டுவியாடா? விசிகாவை சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ் எழுதினாரு, இஸ்லாமிய மக்கள் வந்து ஆர் எஸ் எஸ் பாஜகவை நம்பி மோசம் போனதாக வரலாற்றுல துளி செய்தி இல்லை. ஏன்னா இஸ்லாமிய மக்களை பொறுத்த வரைக்கும் யார் எதிரிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தாங்க, தீர்க்கமா இருந்தாங்க. ஆனா யார் நண்பன்கிறதான் பிரச்சனை. அதே தான் சொல்றோம், உங்களுக்கு யார் நண்பன் தெரியல, அவன் கழுத்தறுத்து போட்டுருவான் எப்ப வேணாலும். இல்ல நான் திமுக தான் போடுவேன் அப்படின்னா நீங்க போடுங்க. ஆனா ஒரு நாள் உண்மை தெரிய வரும், ஏமாந்து நிப்பீங்க. நம் தாத்தா கண்ணியமிகு காகிதம் இல்லத்து ஏமாற்றப்பட்டது போல, அண்ணன் பழனி பாபா ஏமாற்றப்பட்டது போல நாம் ஏமாற்றப்படக்கூடாது என்று உங்க பிள்ளை வந்து நிற்கிறோம். வரலாற்று வாய்ப்பு தவற விட்டுறாதீங்க. நாம் எழணும். நபிகள் நாயகம் தான் சொல்றாங்க, ஒரு நொடி சிந்தனை என்பது ஒரு நொடி சிந்தனை என்பது ஓராண்டு இறைவணக்கத்தை விட சிறந்ததுங்கிறது. ஒரு நொடி சிந்திக்கிறது ஓராண்டு இறைவணக்கத்தை விட சிறந்ததுங்கிறார் நபிகள். என் அன்பு சொந்தங்களே, சிந்தியுங்கள், எங்கள் பேச்சுக்களை உள்வாங்குங்கள், திறனாய்வு செய்யுங்கள், விவாதிங்க, ஆலோசனை பண்ணுங்க. எது சரி எது தப்பு எல்லாத்தையும் நீங்க கலந்து ஆலோசனை பண்ணுங்க, அப்புறமா முடிவெடுங்க. அநீதிகளுக்கு எதிராக, அக்கிரமங்களுக்கு எதிராக, கொடுமைகளுக்கு எதிராக உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். உங்கள் பிள்ளைகளை ஆதரிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் விவசாய சின்னத்தை ஏந்தி உங்கள் பிள்ளைகள், மானத்தமிழ் பிள்ளைகள், கண்ணியமிகு காகிதமில்லத்தின் வாரிசுகள், அண்ணன் பழனி பாபாவின் தம்பிகள் களத்திருக்கிறோம். உங்கள் பிள்ளைகளை ஆதரியுங்கள், அங்கீகரிங்கள். நாங்கள் இறுதி வரை உறுதியாக உங்களுக்கு துணையா நிற்போம். திமுக வேஷம் போடுவான், ஏமாத்துவான், வாக்க பறிப்பான். நாங்கள் வாக்குக்காக நிக்கல, உங்கள் வாழ்வுரிமைக்காக, உங்கள் பாதுகாப்பான நலவாழ்வுக்காக உங்கள் பிள்ளைகள் நிற்போம்.